ஒரு மனப்பாடம், தம்பி முதலே சொன்னார் இல்லையா, அதாவது மனப்பாடம் அப்படியே உருட்டிட்டு உருட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் வருமே ஒழிய உங்களுடைய மதிப்புகள் கூடாது.
அவங்க எதுல போற இங்க நம்ம அவங்க எங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்
மதிப்பெண்கள் கூடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அல்லாம மதிப்புகள் கூடணும் அப்படிங்கிறது வந்து எங்க பார்க்கலாம் அப்படின்னு நம்மளுடைய அரசு பள்ளிகள்ல பார்க்கலாம்.
இங்க ஆஃபீஸ் இப்பதான் பார்த்துட்டு வந்தேன்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இங்க சொல்லும் போது ஒவ்வொரு செயலுமே வந்து அந்த இலக்கியம் எப் இலக்கியம்னா என்ன? இலக்கு கூட்டல் இயம், இலக்கியம். அதாவது இலக்கியம் அதாவது நம்மளுடைய குறிக்கோள்களை இயம்புவது. நமக்கு குறிக்கோள்கள் என்ன? எங்களுக்கு குறிக்கோளே இல்லைங்க. முடிச்சிங்கன்னா ஒரு பன்னெண்டு ஒரு இருபது நிமிஷத்துல முடிச்சிங்கன்னா சாப்பிட போவோம். சாப்பாடு என்ன வச்சிருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க போய் இலக்கியம் இலக்கு இயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. உண்மை என்ன அப்படின்னா, ஒரு பாடலை நாம் உணர்வோடு வாசித்தோம் அப்படின்னம்னா என்ன ஆகும்? படிக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு உள்ளுணர்வு வரும். கெஞ்சுவதில்லை பிறர்பால், கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. அப்படின்னா இறக்க மாட்டேங்க. துஞ்சுவதுன்னா என்னது? இறக்கறது இல்லை. நான் என்னுடைய மொழியும் நாட்டையும் ஆளாமல் நான் இடத்துக்கு இறக்கம் பண்ண மாட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? இதுவே கெஞ்சுவதில்லை பிறர்பால், கெஞ்சுவதில்லை அவர் பிறர்பால் அவர் செய் கேட்டு இந்த நம்ம அப்பப்போ வந்து படிக்கும்போது என்ன பண்ணுவோம்னா பின்மண்டை அடிப்போம். அது உண்டியலை குலுக்குனா உள்ளே இருக்கிற சில்லறைகள்லாம் வெளியே வரும்போது இங்கன்னா நம்ம உண்டியல் இங்கே தான் பின்மண்டையில் வச்சிருக்கிறோமா செய்திகள் எல்லாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவசிக்கு அன்னை மொழி அழகான சிந்து இந்த விரலை போட்டு நம்ம இருக்கிற எல்லா உறுப்பையும் நம்ம என்ன பண்ணிடுவோம்? அந்த மனப்பாட செயலை சொல்லு வர்றதுக்குள்ள என்ன பண்ணிடுவோம்? எல்லா உறுப்புகளையும் போட்டு அழுத்தி நசுக்கி புழிஞ்சு அவ்வளவு நீ கடினப்பட வேண்டிய அவ இதே தேவையே இல்லை. என்ன அர்த்தம்? நம்மளுடைய பொருள் வந்து நம்ம அந்த வரிகளை உள்வாங்கணும். அதாவது படிப்போடு அல்லாம நம்ம அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு. சரி, செய்திகளா சொல்லிட்டு இருக்கிறாருங்க. ரொம்ப நேரம் தமிழ்க்கூடல் தமிழ் மொழி மொழி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீங்க ஏதோ சொல்ல போ மறுபடியும் அதுவே வா அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். நான் நிறைய சொல்லிட்டாரு. ஏன்னா பாடல் சொல்லிட்டாரு, உரை சொல்லிட்டாரு, கூடல்னா என்னன்னு ஒரு முழுமையா அவருடைய உரை வீச்சிலே சொல்லிட்டாரு. இயல் இசை நாடகம் மூன்றும் தான் முத்தமிழ் தான். அந்த முத்தமிழும் கூடக்கூடியதா அவர் பாடினாரு, பேசினாரு. அப்பப்போ கையெல்லாம் அடி அடிச்சிட்டாரு, எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு. அப்ப எதை சொல்ல வர்றீங்க? அவர் சொன்ன எதையுமே சொல்லலை. உங்களுக்கு ஒரு செய்தி அப்படிங்கிறது நம்ம உரைகளாவே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. இந்த கையை மட்டும் நல்லா கவனிங்க. இந்த கையை உள்ளங்கையை நல்லா கவனிக்கணும். ஆசிரியராக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, முழுமையாக கவனிச்சிங்கன்னா அந்த கவனிக்கும் போது என்னென்ன கட்டுப்பாடு அப்படின்னா, நீங்கள் இயல்பான நிலையில் உட்காந்துருக்கணும். குமிஞ்சு படுத்து தூங்கி கை காலை மடக்கி அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த கையிலேருந்து மிகப்பெரிய ஒரு செய்தியை உங்களுக்குள்ள நான் க கடத்த போகிறேன், உரையா இல்லை. நீங்கள் அதை கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிடமா ஒரு நிமிடமா இவ்வளோ இவ்வளோ நொடி தான்.